ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் 8. நான் உங்கள் பார்த்தசாரதி. புன்னை நல்லூர் மாரியம்மன் கதை 3 பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் புன்னைநல்லூர் முத்து மாரியம்மனோட தோற்ற அழகை பற்றி தான் நாம் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அம்மையோட அழகை எடுத்து சொல்ல நான் ஒன்று போதாது. அம்மனோட கண்கொள்ளா காட்சியை காண்றதுக்கு கோடி கண்கள் இருந்தாலும் பத்தாதுன்னு சொல்லும் விதமாக அன்னை இங்கே 4 திருக்கரங்களோட புன்னகை தவழும் திருமுகத்தோடையும் அமர்ந்த கோலத்தில் சாந்தஸ்வரூபிணியாக காட்சி தராங்க. அம்மனோட இரு கரங்களில் கத்தி மற்றும் கபாலம் ஏந்தி இருக்காங்க. மற்ற இரு கரங்கள் அபயவரத ஹஸ்த முத்திரையோட தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நான் அபயம் அளிப்பேன், அஞ்சாதீர்கள்னு குறிப்பிடும் விதமாக அமைச்சிருக்கு. அன்னையுடைய திருமுகத்தில் மூக்கில் ஒளி வீசும் புல்லாக்கு மின்னிக்கிட்டு இருக்கு. மூலவர் அம்மன் புற்று மண்ணால் ஆனவங்கன்றதுனால அவங்களுக்கு அபிஷேகம் கிடையாது. அதுக்கு பதில் உற்சவ மூர்த்திக்கும் விஷ்ணு துர்கைக்கும் தினமும் அபிஷேகமும் ஆராதனைகளும் நடைபெறுது. மூலவர் அம்மனுக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தைல காப்பு வைபவம் 48 நாட்கள் நடைபெறுது. அந்த சமயத்தில் அம்மனோட திருவுருவத்தை வெண்திரையில் வரைந்து ஆவாகனம் செய்து அதற்கு அர்ச்சனை ஆராதனை நடைபெறுகிறது. 5 வருட தைல காப்பு வைபவத்தில் தினமும் 2 வேளை சாம்பிராணி தைலம், புணுக்கு, அரகஜா, ஜவ்வாது போன்ற பொருட்களை வைத்து 48 நாட்களும் தைல காப்பு நடத்தப்படுது. இந்த 48 நாளும் தைல காப்பு நடைபெறும்போது அம்மன் மிகுந்த உஷ்ணத்தோடு இருப்பாங்கன்னு நம்பப்படுது. அதனால் அம்மனுக்கு தினமும் இளநீர், தயிர் போன்ற குளிர்ச்சியான உணவுகள் தான் நெய்வேத்தியம் செய்யப்படுது. அம்மனுக்கு முக்கிய நாட்களில் 23 கிலோ எடையுள்ள தங்க கவசம் சாத்தப்பட்டு அம்மன் காட்சியளிக்கிறாங்க. அம்மன் மூலவரை சுற்றி இருக்கக்கூடிய பிரகாரங்களில் விநாயகர், முருகன், காத்தவராயன், மதுரை வீரன், லாட சன்னாசி, பேச்சி அம்மாள், ஐயனார் போன்ற சந்நிதிகள் காணப்படுது. அடுத்த பகுதியில் அம்மனோட திருவருளை மீண்டும் பார்க்கலாம்.